பீர்க்கங்காய்க்கு உண்டு. மூளை, இதயம், நுரையீரல், ஈரல், சிறுநீரகம், செரிமான மண்டலம், நரம்பு மண்டலம், இந்த 7 மண்டலங்களும் திறம்பட வேலை செய்வதற்கு உடலுடைய உப்புச்சத்துக்களுடைய சீராக்கமான ஒரு செயல்பாடுகள் அவசியம். இந்த செயல்பாடுகளை சரி செய்யக்கூடிய சக்தி பீர்க்கங்காய்க்கு உண்டு. பீர்க்கங்காயை சாறாக நீங்க சாப்பிட வேண்டாம். பீர்க்கங்காயை வாரம் ஒரு முறை கூட்டாக.
முருங்கை இலை, புதினா இலை, துளசி இலை, கருவேப்பிலை இவை எல்லாவற்றையும் நிழலில் நன்கு காய வைத்து பொடி செய்து பனை வெல்லம் சேர்த்து டீ போட்டு தினமும் குடித்து வாருங்கள். 300 வகை நோய்களை குணமாக்கும் திறன் கொண்டது.
குப்பைமேனி கஷாயம் ஒரு சிறந்த குடல் சுத்திகரிப்பானாக செயல்படுகிறது. இதை அருந்தும் போது வயிற்றில் இருக்கும் தேவையற்ற புழுக்களை அழித்து வெளியேற்றுவதோடு குடலையும் தூய்மைப்படுத்துகிறது. இதன் விளைவாக உடல் சோர்வு குறைந்து புத்துணர்ச்சி கிடைக்கிறது. இது இரத்தத்தை சுத்திகரிக்கும் தன்மை கொண்டது. ஆஸ்துமா மற்றும் நிமோனியா போன்ற சுவாச குழாய் அழற்சி தொடர்பான சில பிரச்சனைகளுக்கு.